அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிறது நாமக்கல் கவிஞரை குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நாமக்கல் கவிஞருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வே ராமலிங்கம். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் அப்படின்னு தான் நம்ம நார்மலாக சொல்லுவோம் இல்லையா? ஸோ இது வந்துட்டு நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். நாமக்கல் கவிஞர் வந்து எங்கு பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் கூடிய மோகனூரில் பிறந்தார். என்ன ஊரில் பிறந்தார்? மோகனூரில் பிறந்தார். ஓகேங்களா? ஸோ அடுத்தது நாமக்கல் கவிஞருடைய பெற்றோர் அப்படி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன் அம்மணியம்மாள். வெங்கட்ராமன் அம்மணியம்மாள். நாமக்கல் கவிஞருடைய வளர்ப்பு தாய் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதுல்லா பீவி அப்படிங்கிற ஒரு முகமதிய பெண் தான் அவரை வளர்த்தாங்க. யாரை? நாமக்கல் கவிஞரை. காந்திய கொள்கைகளை தமிழ்நாட்டில் பரப்பிய ஒரே கவிஞர் இவர் தான், ராமலிங்கம் பிள்ளை தான். தமிழக அரசினுடைய முதல் அரசவை கவிஞரும் இவர் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழக அரசினுடைய முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர் தான். இது ரிப்பீட்டடாக கேட்குற ஒரு கேள்வி. நாமக்கல் கவிஞருடைய நூல்கள் தமிழனிதயம், சங்கொலி, தமிழ்தேர், கவிதாஞ்சலி, பிரார்த்தனை, தாயார் கொடுத்த தனம், தேமதுர தமிழோசை, அவனும் அவளும். இது வந்து ஒரு காவிய நூல். மலைக்கள்ளன், இது வந்து திரைப்படமாக கொண்டு வரப்பட்ட ஒரு நூல், புதினம். ஸோ இலக்கிய இன்பம், அதை இது ஆக்சுவலாக ஒரு மர்ம நாவல், சரிங்களா? ஸோ இந்த நாவலை வந்து திரைப்படமாக கொண்டு வந்தாங்க. இலக்கிய இன்பம் வந்து கட்டுரை நூல். என் கதை வந்து அவருடைய வரலாற்று நூல். நாமக்கல் கவிஞருடைய சுய வரலாற்று நூல் எது அப்படின்னா என் கதை. லோகமித்திரன் வந்து இதழ். இவருடைய இதழ் என்ன அப்படின்னா லோகமித்திரன். ஓகேங்களா? ஸோ காவியம் வந்து அவனும் அவளும், கட்டுரை வந்து இலக்கிய இன்பம், என் கதை வந்து தன் வரலாற்று நூல், இதழ் வந்து லோகமித்திரன். நாமக்கல் கவிஞருடைய எந்த புதினம் திரைப்படமாக கொண்டு வரப்பட்டுச்சுன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மலைக்கள்ளன். நாமக்கல் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா கவிஞர் வே ராமலிங்கனார். காந்திய கவிஞர் இவர் தான். நாமக்கல் கவிஞர் கோவிந்தராஜா ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழ் எது அப்படின்னா லோகமித்திரன். ஸோ இந்த லோகமித்திரன் இதழ் வந்து நாமக்கல் கவிஞரோடது மட்டுமல்லாமல் அவரோடு இணைந்து கோவிந்தராஜா ஐயங்காரோடு இணைந்து நடத்திய ஒரு இதழ் தான் லோகமித்திரன். நாமக்கல் கவிஞர் முதன்முதலில் வரைந்த ஓவியம் எதுனா ராமகிருஷ்ண பரமஹம்சர். தமிழன் இதயம் என்ற நூலின் ஆசிரியர் ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞரை பார்த்து பலே பாண்டியா நீர் ஒரு புலவர் ஐயமில்லை என்று கூறியவர் பாரதியார். அதாவது நாமக்கல் கவிஞரை பார்த்து சொல்றாரு பாரதியார், பலே பாண்டியா நீ ஒரு புலவர், நீ ஒரு புலவர், சந்தேகமே கிடையாது அப்படின்றத சொல்றார். யாரு? பாரதியார். அரியணையில் அமர்ந்திருக்கும் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னனுக்கு பாரத மாதா முடிசூட்டுவது போல் படம் வரைந்து தங்க பதக்கம் வென்றவர் நாமக்கல் கவிஞர். அதாவது அவர் ஒரு நல்ல சிங்காசனத்துல உட்கார்ந்து அவ அதுல அமர்ந்திருக்கக்கூடிய ஐந்தாம் ஜார்ஜ் மன்னருக்கு பாரத மாதா வந்து ஒரு முடி சூட்டுவது போல ஒரு படத்தை வரைஞ்சி தங்க பதக்கம் வாங்கினாரு. யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல உப்பு சத்தியாகிரகத்தின் பொழுது பாடப்பட்ட இவருடைய பாடல்கள் சமுதாய மலர் அப்படிங்கிற தலைப்புல இடம்பெற்றிருக்குது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது உப்பு சத்தியாகிரகம் நடந்துச்சு. ஸோ அந்த உப்பு சத்தியாகிரகத்துல சமுதாய மலர் அப்படிங்கிற தலைப்புல என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா இவர் வந்து பாடல்கள் எழுதியிருக்கிறார். அடுத்து கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற வழிநடை பாடலை இயற்றியவரும் இவர்தான். எங்கள் பகைஞவர் எங்கோ மறைந்தார் என்ற பாடல் வரி இயற்றியவர் நாமக்கல் கவிஞர். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. இதெல்லாம் நமக்கு தெரிந்த ஒரு வாக்கியம்தான். நாமக்கல் கவிஞர். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற பாடல் வரி இயற்றியவரும் இவரே. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், கூட்டுறவில் சேருங்கள், கூடி வாழ்ந்து பழகுங்கள், இதெல்லாம் சொன்னவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும் என்ற பாடல் வரி இயற்றியவர் நாமக்கல் கவிஞர். எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே அப்படின்ற பாடல் வரி இயற்றியவரும் அவர்தான். காந்தியை மறக்காதே என்றும் சாந்தியை இழக்காதே அப்படின்னு சொன்னவர் வந்து நாமக்கல் கவிஞர். காந்தியை மறக்காத, அதனால மன அமைதி இழந்துராத, அவரை அவரை நினைச்சுக்கோ அப்படின்றத அவர் சொல்றாரு. அதான் நாமக்கல் கவிஞர். நீங்க இந்த வரிகளை பார்த்தாவா தெரிஞ்சிரும். ஸோ இவர் வந்து காந்திய கவிஞர் அப்படின்றதுனால நாமக்கல் கவிஞர் தான் சொல்லியிருப்பாருன்றதை வச்சு நீங்க அந்த ஆப்ஷன்ல பார்த்துக்கலாம். காந்தியம் நம் உடைமை, அதை காப்பதே நம் கடமை. இதுவும் நாமக்கல் கவிஞர் தான். இவருக்கு நடுவண் அரசு வந்து பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது. சரிங்களா? நடுவண் அரசு வந்து பத்மபூஷன் விருது கொடுத்துச்சு. இந்த பாடல் வரிகள்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதெல்லாம் சில முக்கியமான பாடல் வரிகள்லாம் ப பள்ளி பாட புத்தகங்கள்லேயே பள்ளி நாட்கள்லேயே படிச்சிருப்பீங்க, மெமரியில இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட இந்த வரிகளை ஒன்றுக்கு ரெண்டு மூன்று தடவை நீங்கள் அதை படிச்சுட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மைண்டில் ஸ்டோர் ஆகிடும். அதனால் தொடர்ந்து நீங்கள் நல்ல உற்சாகத்தோடு படிங்க. நிச்சயமாக உங்களுக்கு குரூப் ஃபோரோ அல்லது குரூப் டூ எது ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ உங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸாக அமையும். நல்லா நான் சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நாமக்கல் கவிஞரை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த கவிஞரை குறித்து பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.